அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to village marriage vlog. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டில் தான் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து பொண்ணு வீட்டுக்கு, அதாவது கல்யாண மண்டபத்துக்கு போகணும். ஸோ இப்போது நாங்கள் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சி உள்ளே போனோம். நான் எங்கள் அண்ணிக்கிட்ட சொன்னேன், இது வந்து நாம் வர வேண்டிய கல்யாண மண்டபம் இல்லை அப்படின்னா, ஏன்னா ஒரே டைமில் வந்து மூணு நாள் கல்யாணம் நடந்துருந்துச்சு அங்கே. இங்கே பாருங்கள், நான் எடுக்கிறேன் பாருங்கள், இது ஒரு ஃபேஸு கூட எங்கள் ஆளுங்கள்து இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் சரின்னு ரிட்டன் மறுபடியும் கீழே இறங்கி போனோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ லாங்காக ரொம்ப தூரம் வந்துட்டோம் நம்ம நடந்து. எங்கள் அண்ணி பண்ண கலாட்டா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அந்த சைடு இருக்குது இல்லையா, அந்த கல்யாண மண்டபம் தான் நாங்கள் போக வேண்டிய கல்யாணம். இவர் வர இருப்பாருங்க மாப்பிள்ளை. இவரும் வந்து பக்கத்தில் கல்யாணம் நடக்குது இல்லையா, அந்த இடத்தோட மாப்பிள்ளை அவர். போயிட்டார். அதுக்கு வர வேண்டிய கல்யாண மண்டபம் இது.
நாம்
மேலே வந்து பார்த்தோம், பொண்ணை வந்து நிக்கா டைம் ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. இது நான் தான் மாஸ்க் போட்டுட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறது. ஸோ இந்த சைடாக வீடியோ எடுக்க எனக்கு தெரியல, அந்த சைடு போய் பார்த்தேன். நான் புதுசாக இருந்துச்சு, இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை இந்த மாதிரி. அதாவது கவர் ஓப்பன் பண்ணி சக்கரை பிளேட் எடுத்தாங்க. சக்கரை சாக்லேட் எல்லாம் இருக்குது. அதை எடுத்து பொண்ணு கையில் கொடுத்து ரெண்டு கையும் வைக்க சொன்னாங்க. இது எதுக்கு பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பூ வந்து அன்பாக்ஸ் பண்ணாங்க. அன்பாக்ஸ் பண்ணி பத்தின்னு சொல்லுவாங்க, அது சுன்னத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் போடுவாங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லை, அது போட்டு விட்டால் நல்லா ஃபுல்ஃபில்லாக ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் ஆரம் அது போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் சோண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சோண்டானா கொண்டைன்னு அர்த்தம். ஸோ பூவிலே செஞ்ச அந்த கொண்டையை வந்து பொண்ணோட அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்க சொன்னாங்க. அவங்க கேட்டாங்க. அவங்களும் அங்கேருந்து ஓகே கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை கட்டி விட்டுட்டாங்க. அதோட வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. அதாவது இது கட்டினா தான் வந்து நார்மலாக தாலினாலே மாப்பிள்ளை தான் கட்டுவாங்க. ஆனால் நம்ம இதில் எல்லாம் அந்த மாதிரி கட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் கையில் கஜரா எல்லாம் போட்டு விட்டாங்க. பூவாலே செஞ்ச வளையல் மாதிரி அது. ஸோ ரெண்டு கையிலையும் அது போட்டு விட்டுடுவாங்க. இதெல்லாம் கம்பல்சரி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இதை வந்து இதுதான் வந்து செயின். அந்த செயின் வந்து கல்யாணமான அஞ்சு பேர், நான் ஏழு பேர் இந்த மாதிரி இங்கே பாருங்கள். ஒன்று ஃபஸ்ட்டு அந்த ஆண்டி தொட்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு, மூணு, அதுக்கப்புறம் நாலு, அஞ்சு, அப்புறம் ஆறு, இந்த மாதிரி எல்லாருமே கல்யாணம் ஆனவங்கள தொட்டி எடுத்துகிட்டு ஏழாவதாக வந்து பொண்ணு கழுத்தில் கட்டுவாங்க. இது பொண்ணு கழுத்தில் கட்டுறவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டு மாப்பிள்ளையோட சித்தி, பெரியம்மா, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க, கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக சந்தோஷமாக வாழ்வாங்க இல்லையா, அவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இது நின்றுட்டு இருக்குது பிளாக் கலர் வந்து மாப்பிள்ளையோட அம்மா. ஸோ இது கட்டுறப்போ கூட பொண்ணோட அம்மா பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் கட்டுவாங்க. கட்டிட்டாங்கன்னு வந்து அதுக்கப்புறம் அந்த மைசர் போட்டு விட்டுட்டாங்க. அது போட்டால் தான் பொண்ணுக்கு ஒரு அழ தனி அழகே வரும். இதோட வந்து மஷல்லா கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. அண்ட் அந்த சைடு வந்து மஸ்ஜித்தில் மாப்பிள்ளையோட நிக்கா முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கல்கண்டு, கஜூர், சாக்லேட்டு இதெல்லாம் ஸ்வீட்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து பொண்ணு மேலே தூவி விடுவாங்க. இங்கே பாருங்கள், குழந்தைங்களோட சேர்ந்து நானும் கீழே குஞ்சி பொறுக்கி எடுத்துக்கிட்டேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இங்கே இப்போ மறுபடியும் இந்த மாதிரி பொண்ணு மேலே ஆசீர்வாதம் மாதிரி, அந்த ஸ்வீட் மாதிரி, நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், ஸ்வீட் மழை உங்கள் மேலே பெய்யணும், அந்த மாதிரி அப்படின்னு நானே சொல்கிறேன், எனக்கு தெரியாது, அந்த மாதிரி தூவி விடுவாங்க. கேமராக்காக மறுபடியும் தூவி விட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே நம்ம பொறுக்கி எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஆண்டி கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் கேட்டு வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லார் மேலேயும் தூவி விட்டாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வந்துட்டார். நிக்கா முடிஞ்சிட்டு இப்போ மாப்பிள்ளை வந்து என்ன பண்ணணுன்னா பொண்ணு தலை மேலே கையை வச்சு துவா படித்து ஊதி விடணும். ஸோ அவருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு செஹரா, அது அதாவது ஃபேஸில் கட்டுவாங்க இல்லையா, அது அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்து மாப்பிள்ளை வந்து படித்து மஷல்லா ஊதி விட்டார். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நிறைய விலாக்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இப்போ பொண்ணு மாப்பிள்ளை வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நெக்ஸ்ட் என்ன தாவத் தான். ஸோ பிரியாணி எனக்கு அண்ணா வந்து எடுத்து போட்டுன்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பாருங்கள் முன்னாடி உட்காந்து அவரும் எல்லாருக்கும் எடுத்து போட்டுன்னு இருக்கிறாரு. அண்ட் ஜாமுன் வச்சுருந்தாங்க. அண்ட் அவர் எல்லாருக்கும் போட்டு விட்டுட்டு அவரும் போட்டுட்டு சாப்பிட்டாரு. சூப்பராக இருந்துச்சு பிரியாணி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு டேஸ்ட் எல்லாமே. என்ன கிராண்ட் மேரேஜ் எல்லாம் இல்லை, வில்லேஜ் ஸ்டைலில் சாதாரண மேரேஜ் தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்பிட்டோம். நம்ம இங்கே பாருங்கள், இந்த ஊரோட அந்த வில்லேஜில் என்ன இருந்தாலும் அது போகிறப்போ அப்படியே என்னம்மா அழகு தெரியுமா. அது கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் வீடியோ எடுத்தேன். ஒரு ஃபாரின் ரேஞ்சில் ஃபீல் ஆச்சுங்க. அந்த மலை, அதில் மழை, அதுக்கப்புறம் அந்த புகையெல்லாம் போய்கிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரோடே அப்படியே குளு குளு குளுன்னு ஃபாரினில் இருந்த ஒரு ஃபீல் வந்துடுச்சு. இது பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, திட்டாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விலாக்ஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, என் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.